ஃபங்க்ஷன்லலாம் எப்படி செய்வோம் அந்த மாதிரி நான் சாம்பார் பொடி அரைச்சிருக்கேன். நிறைய பிராண்டட் பவுடர்லாம் இப்படி தான் அரைச்சிருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். அதில் வந்து கொஞ்சம் கலர் போட்டிருப்பாங்க, அதனால அப்படி கலராக இருக்கும். நமக்கு வந்து வீட்டிலேயே நம்ம அரைச்சிருக்கோம் அப்படின்னா என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. இது 2 மந்த்துக்கு தேவையான சாம்பார் பவுடர் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேங்க. வாங்க, எப்படி நம்ம என்னென்ன மெத்தடில் அரைக்கணும், எப்படி எப்படி போடணும் பொருள்லாம் அளவா அப்படிங்கிறத பார்க்கலாங்க. சாம்பார் பவுடர் செய்முறை விளக்கம். ஒரு 2 மாதத்துக்கு உள்ள மாதிரி சாம்பார் பவுடர் இது. அட்டகாசமாக இருக்கும், நல்ல பயங்கர வாசனையோடு இருக்கும், சூப்பராக இருக்கும். நிறைய ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா கொஞ்ச நாள் கழித்து அதோட வாசனை போயிடும். நான் ஒரு 2 மந்த்துக்குள்ள மாதிரி தான் நான் அரைச்சிருக்கேன். வாங்க பார்க்கலாம். நம்ம சாம்பார் பவுடர் கமகமகமன்னு நல்லா பெருங்காய வாசனையும் மல்லி வாசனையும் எப்பா தூக்குது பயங்கரமாக. நீங்களும் இப்படி செய்வீங்களான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மல்லி நல்லா வாசம் வர்ற அளவுக்கு வறுத்துக்கணும், கருகக்கூடாது பார்த்துக்கோங்க, அது ரொம்ப முக்கியம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மல்லி சாம்பார் பவுடர். நான் ஏற்கனவே யூடியூப் சேனல்லையும் நான் போட்டிருக்கேன். துவரம்பருப்பு ஒரு 100 போட்டுக்கலாம். அதையும் கருகாமல் நல்லா ப்ரௌனும் வரக்கூடாது, அந்த மாதிரி கோல்டன் கலரில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். சட்டியில் வறுத்தோம்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், மணமாக இருக்கும். 100 கிராம் கடலைப்பருப்பு, இதுவும் நல்லா கோல்டன் கலராக வறுத்து எடுத்துக்கணுங்க. அப்போ தான் நல்லா சாம்பார் பவுடர் நல்லா வாசனையாக இருக்கும். கோல்டன் கலர் நான் வறுத்துருக்கேன். அதே மாதிரி இதையும் கோல்டன் கலரில் வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் கலரில் வறுத்து எடுத்துக்கலாம். 25 கிராம் வெந்தயம், இதுவும் அப்படியே கருகாமல் கோல்டன் கலரில் வறுத்துக்கலாம். வெந்தயம் கருகாமல் கோல்டன் கலர். மிளகு 25 கிராம், இதுவும் வறுத்துக்கலாம். மிளகு 25 கிராம். 50. இது லைட்டாக சூடு பொறக்க இருந்தால் போதும். இது வந்து ரொம்ப வறுக்கக்கூடாது, கை பிடிக்கிற அளவுக்கு இருந்தால் போதும். நல்லா ஒரு கைப்பிடி போட்டுக்கோங்க. இதுவும் நல்லா அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்துக்கணும். கட்டி பெருங்காயம் இதை நல்லா வறுத்து போட்டுக்கோங்க. நல்லா அப்போ தான் வாசனையாக இருக்கும். நல்லா பொரிஞ்சு வரணும், அப்போ நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சாம்பார் பவுடர். எடுத்துக்கலாம். நல்லா காரமாக இருக்கும். இருக்கேன், நல்லா காரமாக இருக்கும். காஷ்மீரி மிளகாயும் நான் எடுத்திருக்கேன். இதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். வறுத்துக்கலாம். அரிசி கொட்டி வறுத்துக்கலாம். வறுத்தாச்சு. நான் வந்து மஞ்சள் தூள் தான் நான் இதில் போட்டுக்கிறேன், தூளாக தான் போட்டுக்கிறேன், விரலி மஞ்சள் இல்லை. இப்போ எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இதை ஒரு சிப்ட்டு காய வச்சுட்டு அரைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். வீடே மணக்க மணக்க சாம்பார் பவுடரை நான் வறுத்துருக்கேன். ரீல்ஸில் போடுறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கும், செம டேஸ்ட்டாக. யூடியூப்லேயும் நான் ஏற்கனவே போட்டிருக்கிறேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். கல்யாண சாம்பார் பவுட்ரு போட்டிருக்கேன் யூடியூப்பில், இது ரீல்ஸில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். சாம்பார் பவுடருக்கு நமக்கு எல்லாம் வறுத்து கொட்டியாச்சு, ரெடியாக இருக்குது. அரைச்சிட்டு வந்துட்டு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சாம்பார் பவுட்ரு நல்லா கமகம சாம்பார் பவுட்ரு பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது எப்படி செய்யலாம் என்னன்னு நம்ம வாங்க பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பொருட்கள் போடணும். இது ஒரு 2 மந்த்துக்கு வர்ற மாதிரி தான் நான் ரெடி பண்ணியிருக்கேன். வாங்க பார்க்கலாம்.